ஸோ கைஸ், நேற்றிருந்து சோசியல் மீடியா ஃபுல்லாமே பார்த்தோம்னா இந்த திமுக ஊபிஸோட பயங்கரமான கதறல் சத்தம் கேட்டே இருக்குது. அதுக்கு ரீசன் நம்ம தளபதி பார்த்தோம்னா நேற்று திமுகவை போகிற போக்கில் நாலு மிதி மிதிச்சுது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சொன்னார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ பார்த்தோம்னா படித்த தலைவர்கள் நிறைய வேணும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா தளபதி சொல்லியிருந்தார். அப்புறம் இந்த போதைப் பொருட்கள் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் அதிகமாக புழங்குது, அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கே பயமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தோம்னா ஆளும் கட்சியோட அலட்சியம் அப்படின்னெல்லாம் நான் அந்த இடத்துல சொல்ல விரும்பல, அதுக்குண்டான மேடை இது கிடையாது அப்படின்லாம் பார்த்தோம்னா சொல்லி தளபதி போகிற போக்கில் ரெண்டு மிதி மிதிச்சார் திமுக அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கு பார்த்தோம்னா பயங்கரமாக கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட கதறல் எதுவாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் அவர்கள் பார்த்தோம்னா ட்ரக்ஸு இந்த மாதிரி போதைப் பொருட்கள், அதுக்கப்புறமா இந்த ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் பார்த்தோம்னா பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுத்தாருல, அதை ஒன்றை வச்சு பார்த்தோம்னா என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு இமேஜை வச்சு பார்த்தோம்னா பயங்கரமாக ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தோம்னா இவங்களுக்கு வேறு எதுவுமே கிடைக்கல, வேறு வழி இல்லை, சினிமாவிலேருந்து ஒன்று சொல்லியிருக்காரு, இதை எடுத்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு தளபதி ஃபேன்ஸ் வேறு மாதிரி ரிப்ளை கொடுத்து பங்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். சினிமா ப்ளஸ் பொலிட்டிக்ஸ் அப்படின்னு எல்லாம் எடுத்துக்க முடியாது, சினிமா வேறு பொலிட்டிக்ஸ் முறை அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அரசியல் இருக்கிற இவங்களே பார்த்தோம்னா சினிமா பார்த்தோன்னா ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு டாப்பிக்காக பேசி பார்த்தோம்னா அசிங்கப்பட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் மீட்டப்லேயே பார்த்தோம்னா எவ்வளோ விஷயங்களை பேசியிருக்காரு அப்படின்னா மாநாடெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வேறு மாதிரி வச்சு செய்ய போகிறாரு தளபதி, அது ஒன்றும் மாற்றம் இல்லை. அதை தான் நேற்று சொல்லியிருந்தார், அதுக்குண்டான இடமும் இது கிடையாது அப்படின்னு. அதுக்கு தான் நம்மளும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ திமுக ஆஃபீஸ் எல்லாம் கதற பார்க்கும்போது நம்மளுக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது. நடுவில் பார்த்தோம்னா இந்த குறுக்க கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி இந்த ஒரு சில மென்டல் ரஜினி ஃபேன்ஸ் இருக்காங்களா, அவங்களும் பார்த்தோம்னா அவங்களோட சேர்ந்துட்டு ஜால்ரா அடிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு செம்ம சிரிப்பாக இருக்குது. அவங்க நினச்சிட்டாங்க நம்மளை காண்டாக்கிறா அப்படின்னு ஃபீல் இருக்காங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவங்களையும் பார்த்தோன்னா போகிற போக்கில் தளபதி ஃபேன்ஸ் நாலு மிதி மிதிச்சுட்டு போயிட்டு தான் இருக்காங்க, லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற மாதிரி. அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு தான் சொல்லணும். பட் எந்த தளபதி ஃபேன்ஸுமே அதெல்லாம் பார்த்துட்டு ட்ரிகர் ஆகவே கிடையாது. இந்தா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றி தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா அவங்க வேறு மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிட்டிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். இனிமேல் விஜய் அவர்கள் திமுகவை பற்றி இப்படியெல்லாம் பேசினோம் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் பார்த்தோம்னா கத்திட்டு இருக்காங்க. இனிமேல் தான் அதிகமாக பேச போகிறாரு. இது ஸ்டார்டிங் தான். இதுக்கே அப்படின்னா இனியெல்லாம் வரும் காலங்களில் எப்படி அடி அடிக்க போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம்.